புத்திர தோஷம் ஏற்பட காரணம் என்ன?
ஜாதகத்தை பார்த்து சொல்கிறோம். நம்ம வந்து வந்து பாவகிரகங்கள் ஐந்தாம் இடத்துல இருந்தால் புத்திர தோஷம்னு சொல்லுவோம். ஐந்தாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டோட தொடர்பு கொண்டால் புத்திர தோஷம்னு சொல்லுவோம். புத்திர காரகன் செவ்வாயோ அல்லது குருவோ கெட்டு போயிருந்தால் புத்திர தோஷம்னு சொல்லுவோம். ஆறு எட்டு பன்னெண்டு மற்றும் பாதகாதிபதி போன்ற பாவகிரகங்கள் ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் புத்திர தோஷம்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஜோதிட காரணம். இதுக்கான மூல காரணம் என்ன அப்படின்னாக்கா, நம்மளோட பூர்வ ஜென்மத்தில் குழந்தை பாக்கியத்துக்காக குழந்தை பாக்கியத்துக்காக இல்லை, குழந்தைகளை சரியாக நேசிக்காமல் போனால் ஏற்படக்கூடியதுதான் புத்திர தோஷம். இது ஒரு காரணம். சில பேர் சில காரணங்களுக்காக கர்ப்ப சிதைவு செய்து கொள்வார்கள், அபார்ஷன் பண்ணுறது. அந்த மாதிரி பூர்வ ஜென்மத்தில் செய்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அது புத்திரதோஷம், பாவமாகும். அது மட்டும் இல்லாமல் பெற்றவங்க பாவம் பிள்ளை வந்து சேரும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பெற்றோர்கள் வேறு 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 விதமான பாவங்களெல்லாம் செய்து வருமானத்தை ஈட்டி அதை கொண்டு வந்து அந்த குழந்தைக்கு அதன் மூலியமாக ஒரு குடும்பம் வளருதுனாக்கா அப்பவும் புத்திரதோஷம் ஏற்படும், அதுவும் பாதிப்படும். நல்ல விதமாக சம்பாரிச்சிட்டு வந்து அதில் ஒரு பிடி அரிசியை போட்டு ஒலை வச்சு அதில் வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் சாப்பிட்ணும். இல்லைன்னா அதுவும் புத்திரதோஷம்தான் வரும். இது இல்லாமல் கருமித்தனம், கஞ்சத்தனம் மிகுந்தவர்களுக்கு புத்திரதோஷம் ஏற்படும். பூர்வ ஜென்மத்தில் காசே பணமே குறியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு புத்திரதோஷம் ஏற்படும். ஒரு மினிமம் மினிமம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் மினிமம் புண்ணியம் இருக்கணும். மினிமம் புண்ணியம் கூட இல்லைங்கிறதோட அடையாளம் தான் புத்திர பாக்கிய தோஷம் படுறது. பூர்வ ஜென்மத்தில் செய்யலைன்னு இப்போ எப்படி இருக்காங்களோ அது வேற. ஆனால் பொதுவாக பூர்வ ஜென்ம சுபாவம் கண்டிப்பாக இந்த ஜென்மத்தில் கொஞ்சமாச்சும் இருக்கும். அதனால் ஒரு மினிமம் மினிமம் தான தர்மம் செய்கிறவங்களாக இருக்க வேண்டும். குறைஞ்சபட்ச புண்ணியம் கூட செய்யலைன்னா பெண்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, மக்களை பெற்றால் மகராசின்னு சொல்லுவாங்க. மக்களை பெற்றுக்கிட்டால் தான் மகராசி, பெற்றுக்கலன்னா அவங்கள நல்ல விஷயத்துங்களை கூட கூப்பிட்டு போகிறதில்ல. நாகரிகம் அறியாத வரை. இப்போ கொஞ்சம் பேர் கூப்பிட்டு போகிறாங்க. முன்னாடிலாம் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து குழந்தை பெற்றுக்க முடியாதவங்கள நல்ல விஷயத்துக்கு கூப்பிட்டு கூட போக மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்படிலாம் மனசை நோகடிப்பாங்க.
ஆக பூர்வ ஜென்ம பாவம் தான் முக்கியமான காரணமாக இருக்கிறது. அது எந்தெந்த வகையில் என்னென்ன காரணம், நீங்கள் காரணம் கேட்டீங்க, அந்த பூர்வ ஜென்ம காரணம். குழந்தைய சரியாக பராமரிக்காமல் விட்டால், குழந்தைக்காக தானாக தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மனுஷனும் செய்ய வேண்டிய குறைஞ்சபட்ச புண்ணியத்தை செய்யாமல் இருந்தால், கஞ்சனாக கருமையாக இருந்தால், குழந்தையை பிற குழந்தைகள் பாதிப்புக்குள்ளாகும் வகையில் நாம் சுயநலமாக நடந்து கொண்டு இருந்தால், பூர்வ ஜென்மத்தில் வேற ஒரு குழந்தை பாதிப்பு ஏற்படும் வகையில் நாம் சுயநலமாக நடந்து கொண்டு இருந்தால், இவையெல்லாம் புத்திரதோஷமாக இந்த ஜென்மத்தில் ஜாதகத்தில் நமக்கு தெரிய வரும். அதில் முன் தோஷம் பின் தோஷம் ரெண்டு வகை இருக்குது. முன் தோஷம்னா குழந்தை பிறக்காமல் தள்ளி போய்கிட்டே இருக்கிறது, அல்லது நிரந்தர தோஷம். நிரந்தர தோஷம்னா இந்த ஜென்மத்தில் பிறக்கவே பிறக்காது. முன் தோஷம்னா சில வருடங்கள் பிறக்காமல் பல வருடங்கள் பிறக்காமல் அப்புறமா பிறக்கும், அது பேர் முன் தோஷம். பின் தோஷம்னா பிறந்துடும், பிறந்ததுக்கப்புறம் சில அசம்பாவிதங்கள் நடந்துடும். சில குழந்தைங்க பிறந்துடும், பிறந்துட்டு சிறு வயசுலெல்லாம் இழந்துடணும், அது கூட புத்திர தோஷம் தான், கடுமையான புத்திர தோஷம். அதெல்லாம் இல்லவே இல்லைங்கிறத விட பிறந்து அதை இழக்கிறது கடுமையான புத்திர தோஷமாகும். இதுக்கப்புறமா என்ன இருக்குது, இந்த ஜென்மத்தில் பெற்றவங்க செய்கிற பாவத்தினால ஏற்படுகிற புத்திர தோஷம் எல்லாம் நல்லபடியாக போயிட்டே இருக்கும். பின்னால் அந்த குழந்தைங்க சரியாக வாழ முடியாமல் போகிறது, பின்னாளில் சரியாக வாழ முடியாமல் போயிடுறது, அதுவும் காரணம்தான். அது பெரும்பாலும் இந்த ஜென்மத்தில் செய்த பாவத்துக்காகவே ஏற்படக்கூடியதாக இருக்கும். தவறான வழியில், அல்ல தவறான அல்ல, பாவமான வழியில் பணத்தை சேர்த்து கொண்டு வந்து அந்த பணத்து மூலியமாக இந்த குழந்தைங்களுக்கு சுக சௌகரியங்கள்லாம், உங்களுக்கு நேரடியாக சொல்லணும்னா ஒரு லஞ்சம் கஞ்சம் வாங்கிட்டு வராங்கன்னு வச்சுங்களேன், வாங்கிட்டு வந்துட்டு அந்த லஞ்ச பணத்தில் இந்த குழந்தைங்களெல்லாம் சொகுசாக படிக்க வைக்கிறது, நல்லா படிக்க வைக்கிறது, நல்லா வாழ வைக்கிறது, இதெல்லாம் நீங்கள் வந்து நான் சரியாக நல்லா பண்ணிட்டேன் அப்படின்லாம் நினச்சிக்கலாம். சில அரசு அரசு ஊழியர்களுக்கு இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. அந்த மாதிரிலாம் பண்ணி வச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் அவங்க வந்து வாழ்வாங்களாங்கிறது தான். படிச்சிருப்பாங்க, பணம் சம்பாதிப்பாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் பெரிய பெரிய பாதிப்புகளை ஏற்படும், பாதிப்புகள் ஏற்பட்டு அவங்க தொடர்ந்து வாழ்க்கை நடத்த முடியாமல் ஸ்ட்ரக் ஆகக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். அதுவும் புத்திரதோஷம்தான். ஆக புத்திரதோஷத்துக்கு பூர்வ ஜென்ம பாவ புண்ணியமும் காரணமாக இருக்குது. இந்த ஜென்மத்தில் செய்கிற செஞ்ச வினையும் காரணமாக இருக்குது. சுருக்கமாக சொல்லணும்னா ரெண்டு பேர், ஒன்று அந்தந்த குழந்தைங்களோட பூர்வ ஜென்ம பாவ புண்ணியம், அதனால் பாதியில் பாதிக்குது. குழந்தைய பிறக்காமல் போகிறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க பெற்றோர்களுடைய பூர்வ ஜென்ம பாவ புண்ணியம்தான் அதிகமான காரணம். பெற்ற ஒரு பாவம் பிள்ளையை வந்து சேரும். ஒருத்தனோட புண்ணிய பலம் எல்லாமே வந்து அவனோட குழந்தை பாக்கியத்தை வச்சு தான் தெரிஞ்சுக்கணும்னு சாஸ்திரம் சொல்லுது. நன்றி, வணக்கம்.